வணக்கம் மகளே, என்னுடைய பெயர் அருண். எனக்கு ஒரே மக தான் ஆர்த்தி. அஞ்சு வயசு ஆகுது. இன்னைக்கு அவளுக்கு பிறந்த நாள். இதுக்காக என்னுடைய நண்பன் கேசவன் கிட்ட கடன் வாங்கி அவளுக்காக இருநூறு ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸு, இருபது ரூபாய்க்கு கேக்கு, பத்து ரூபாய்க்கு சாக்லேட்டும் இருபது ரூபாய்க்கு ஒரு பொம்மை மட்டும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனால் என்னுடைய மகள் அவருடைய தோழியான பொன்னியோட விளையாடிக்கிட்டு இருந்தா. நான் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே என்னை பார்த்துட்டு ஐ அப்பான்னு ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டா. அவகிட்ட அவளுக்காக வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸு பொம்மை எல்லாமே கொடுத்தேன். பிடிச்சிருக்கா ஆர்த்தின்னு கேட்டேன். எனக்கு இந்த பொம்மை வேண்டாம்பா. ஏன் வேண்டாமா ஆர்த்தி, இது உனக்கு பிடிக்கலையா, நல்லா இல்லையான்னு கேட்டேன். இல்லப்பா, இதை நீங்கள் கடையில் திருப்பி கொடுத்துட்டு பொன்னி போட்டிருக்கால அதே மாதிரி எனக்கு ஜல் ஜல் கொலுசு வாங்கிட்டு வாங்கப்பான்னு கேட்டா. அது வேண்டாம் ஆர்த்தி, அதை வந்து காலில் குத்தி உனக்கு புண்ணு வந்துடும். இந்த பொம்மையை பாரு, அழகா இருக்குல்ல, இந்த பொம்மை பொம்மை பொம்மையை நீ பாப்பா மாதிரி நினச்சிக்கிட்டு இது கூட நீ விளையாடுன்னு சொன்னேன். ஆனால் அவள் கேட்கவே இல்லை, அழ ஆரம்பிச்சிட்டா. எனக்கு இது வேணும் அப்படின்னு சொன்னா. சரிம்மா நாளைக்கு வாங்கிட்டு வரேன் செல்லம் அப்படின்னு. அவ கேட்கவே இல்லை. இன்னைக்கே எனக்கு கொலுசு வேணும் அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டா. உடனே சமையல் கட்டில இருந்து ஏன் அவளை இன்னைக்கு அவள் பிறந்தநாள் அதுமா அழ வச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி என்னுடைய மனைவியை குரலும் கேட்டுச்சு. சரிதான், நம்ம ஏன் அழ வைக்கணும், இன்னைக்கு அவள் கேட்கறத வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்பா வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தேன். அப்போ என் பாக்கெட்டில் வெறும் முப்பது ரூபா மட்டும் தான் இருந்துச்சு. வெள்ளி கொலுசு வாங்கலான்னு பார்த்தா வெள்ளி கொலுசோட விலை ரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க. சரி வெள்ளி அல்லாத ஒரு போலியான கவரிங் கொலுசாவது வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி போய் கேட்டா அந்த கொலுசு நூறுரூவாய்க்கு மேலன்னு சொன்னாங்க. என்னடா பண்றது, வெறும் முப்பது ரூபாய் வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கடை வீதியில் அலைஞ்சிட்டு இருக்கும்போது தான் யதார்த்தமாக ஒரு மண் உண்டியலை பார்த்தேன். அது விலை என்னன்னு கேட்டேன். முப்பது ரூபான்னு சொன்னார். என்கிட்ட இருந்த முப்பது ரூபாயும் அந்த கடைக்காரர்கிட்ட கொடுத்துட்டு அந்த மண் உண்டியலை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். நான் வீட்டுக்கு வந்ததுமே ஆர்த்தி தூங்கிட்டு இருந்தா. சரி எழுப்ப வேண்டாம் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண் உண்டியலை வீட்டில் வச்சுட்டு நானும் படுத்து தூங்கிட்டேன். விடிஞ்சதுமே எந்திரிச்ச உடனே எனக்கு ஜல் ஜல் கொலுசு வேணும்பான்னு சொல்லி கத்த ஆள ஆரம்பிச்சிட்டா. அப்போ என்னுடைய மகக்கிட்ட சொன்னேன், நான் உனக்கு ஜல் ஜல் கொலுசு வாங்கிட்டு வரல, ஆனால் அதுக்கு பதிலாக உனக்கு ஒரு மேஜிக் பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். என்ன சொல்றீங்கப்பா, மேஜிக் பொருள்? ஆமா வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனேன். முடியல காட்டினேன். இதை வச்சு நாம என்ன வேணும்னாலும் வாங்கலாம் தெரியுமான்னு சொன்னேன். என்னப்பா சொல்ற, மேஜிக் மேஜிக் பொருள்? ஆமா இங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு உண்டியலை காட்டினேன். இதுக்குள்ள இருந்து கொலுசு வருமாப்பான்னு கேட்டா. ஆமா ஆர்த்தி, கண்டிப்பா இதுல இருந்து கொலுசு வரும். இதை நம்ம சாமி பக்கத்துல வச்சுட்டு டெய்லி இதுக்குள்ள காசு போடணும். இந்த உண்டியல் வந்து ஃபுல் ஆனதுமே இதை உடைச்சா நிறைய காசு நமக்கு கிடைக்கும். நம்ம என்ன வேணும்னாலும் வாங்கிக்கலாம்னு சொன்னேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷமா, நம்ம டெய்லி இதுல காசு போடலாம்னு சொன்னான். சரிம்மான்னு சொல்லிட்டு அந்த உண்டியலை சாமி பாடத்துக்கு முன்னாடி வச்சுட்டேன். என்னுடைய கம்பெனியில் தினமும் மாலை நாலு மணி ஆச்சுன்னா நானும் கேசவனும் டீ குடிக்க போவோம். நான் டீ மட்டும் தான் குடிப்பேன், அவன் டீயும் சிகரெட்டும் பிடிப்பான். நான் டீயை குடிச்சிட்டு பத்து ரூபாயை அந்த கடைக்காரர்கிட்ட கொடுத்துட்டு வருவேன். ஆனால் இந்த உண்டியல் வாங்கின மறுநாள் இருந்து நான் அந்த பத்து ரூபாயை மிச்சம் பிடிக்கிறதுக்காக டீ குடிக்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருந்தேன். அந்த சமயத்தில் என் நண்பன் அருண் அருண் கேசவன் வந்து, அருண் டீ குடிக்க போகலாமா வா என கூப்பிட்டான். என்னுடைய நண்பன்கிட்ட, இல்லடா நான் டீ குடிக்கிறத நிப்பாட்டுறான்னு இருக்கேன், ஏன்னா டீ குடிக்கிறதால எனக்கு அடிக்கடி தலை சுத்துற மாதிரி இருக்கு, அதனால் நான் நீ டீ குடிக்க வரலை அப்படின்னு சொன்னேன். அப்படியா, சரி அதுவும் நல்லது தான், உடம்பு தானே முக்கியம், சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் மட்டும் டீ குடிக்க போனான். நான் அந்த டீ குடிக்காம அந்த பத்து ரூபாய் காசை மிச்சம் பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு வருவேன். அந்த பத்து ரூபாய் காசை என்னுடைய மகள் ஆர்த்தி கிட்ட கொடுத்து அவ கையாலேயே வந்து அந்த உண்டியல்லையும் போட சொல்வேன். அவள் அந்த சில்லறையை அந்த உண்டியல் கூட போடும்போது கிளிங் அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் வரும். அதை கேட்டு அவ சிரிப்பா. இது தினமும் நடந்துச்சு. நாட்களும் கடந்துச்சு. கேசவன் வேறு ஒரு கம்பெனிக்கும் வேலைக்கு போயிட்டான். நானும் தினமும் டீ குடிக்காம அந்த பத்து ரூபாய் காசை மிச்சம் பிடிச்சி கொண்டு வந்து என்னுடைய மக கையில கொடுப்பேன். அவளும் அந்த சேமித்த அந்த காசை வந்து உண்டியல்ல போடுவா. அந்த உண்டியலை கொஞ்சம் நிறைஞ்சதால அந்த உண்டியலையும் ஆர்த்தி எடுத்து குலுக்கி குலுக்கி அந்த சத்தத்தை கேட்டு ரசிப்பா. அப்பா இந்த சத்தம் கூட ஜல் ஜல் கொலுசு சத்தம் மாதிரியே கேட்குதுப்பான்னு சொல்லுவா. பொன்னி போட்டு நடக்கிற மாதிரி எனக்கு வாங்கி கொடுங்கப்பான்னு சொல்லுவா. சரிம்மா, கண்டிப்பா உண்டியல் நிறைஞ்சதுமே நான் வாங்கி கொடுக்குறேன்னு, நிறைஞ்சதுமே நம்ம போய் வாங்கிட்டு வரலான்னு நினச்சிருந்தேன். அதே மாதிரி ஒரு நாள் எனக்கு தோராயமாக நான் கணக்கு பண்ணி வச்சுருந்தேன். ரொம்ப அந்த இவ்வளோ நாள் ஆயிடுச்சுன்னா அதில் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அந்த உண்டியலை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தேன். என்னுடைய மகள்கிட்ட சொன்னேன், நம்ம அந்த உண்டியலை உடைச்சி நம்ம போய் ஜல் ஜல் கொலுசு வாங்கலாமான்னு கேட்டேன். அவளும் ஐ ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு வந்தா. சரின்னு சொல்லிட்டு உண்டியலை உடச்சி எண்ண ஆரம்பித்தோம். எண்ணி பார்த்தா உண்டியலில் ரெண்டாயிரத்தி முப்பது ரூபா இருந்துச்சு. சரி நம்ம போய் உண்டியலை வாங்கி நம்ம போயிட்டு கொலுசு வாங்கிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஆர்த்தியும் கிளம்புனோம். அந்த ரெண்டாயிரம் ரூபா சில்லறை கொண்டு போய் எங்கள் பக்கத்தில் இருந்த ஒரு மளிகை கடையில் கொடுத்துட்டு ரெண்டாயிரம் ரூபா நோட்டை மட்டும் வாங்கி மாற்றினேன். உடனே அந்த நோட்டை பார்த்துட்டு, அப்பா இந்த ஒரே ஒரு பிங்க் கலர் பேப்பர் கொடுத்தாலே போதுமா, நமக்கு கடைக்காரங்க ஜல் ஜல் கொலுசு கொடுப்பாங்களான்னு கேட்டா. ஆமா ஆர்த்தி கொடுப்பாங்கம்மான்னு. அப்போ கொடுப்பா, அதை நானே பத்திரமா வச்சுக்கிறேன்னா. சரின்னு சொல்லிட்டு அந்த கடையில் இருக்க அங்கிள் கிட்ட நானே கொடுக்குறேன்பா, நானே வச்சுக்கிட்டுமான்னு கேட்டா. சரி நீயே பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்தேன். அவள் தன்னுடைய ஸ்கர்ட் பாக்கெட்டுக்கு உள்ளே வச்சு ஜிப்பை மூடிக்கிட்டா. நாங்கள் ரெண்டு பேரும் கொலுசு வாங்குறதுக்காக பேருந்து நிலையத்தில் போய் காத்துக்கிட்டு இருந்தோம். அப்போது எங்களை கடந்து ஒரு ஆட்டோ போச்சு. அந்த ஆட்டோவில் கேசவன் இருந்தான். அந்த ஆட்டோ எங்களை தாண்டி கொஞ்சம் தூரம் போனதுமே நின்றுச்சு. நான் என்னுடைய மகளை கூட்டிக்கிட்டு அந்த ஆட்டோ பக்கத்தில் போய் நின்னேன். அந்த ஆட்டோவில் இருந்து கேசவன் இறங்கினான். கேசவனை பார்த்ததுமே, டே கேசவா, புது வேலைக்கு போனதுமே என்ன நீ மறந்துட்டியே, ஃபோன் பண்ணுறது கூட உனக்கு நேரம் இல்லை, நான் உனக்கு ஃபோன் பண்ணால் கூட நீ எடுக்கிறதும் இல்லை, என்னடா இது அப்படின்னு கேட்டேன். இல்லடா அருண், நீ ஃபோன் பண்ணும்போது நான் நினச்சேன், ஆனால் எனக்கு அந்த நேரத்தில் வேற ஏதாவது ஒரு வேலை வந்துடும், அப்புறமா பேசிக்கலான்னு விட்டுட்டேன். ஆனால் எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு நேரமே கிடைக்கலடா, சாரிடா அப்படின்னா. பக்கத்தில் என்னுடைய மகளை பார்த்து, ஆர்த்தி நல்லா இருக்கியா என்ன? அப்போ ஆட்டோவில் வேற யாரோ இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. யாரா ஆட்டோலன்னு கேட்டேன். என் மகதாடான்னு சொன்னான். ஹரிணியான்னு கேட்டேன். ஆமாடா என்ன. எட்டி உள்ளே பார்த்தா ஹரிணி இருந்துச்சு. ஹரி நல்லா இருக்கியாமான்னு கேட்டேன். ஆமா அங்கிள், நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு சொன்னான். உடனே என்னுடைய மகளை பார்த்துட்டு, ஆர்த்தி நீ நல்லா இருக்கியான்னு கேட்டா. ஹரிணி அக்கா நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு என்னுடைய மகளும் கேட்டா. இப்படி ரெண்டு பேருமே மாறி மாறி பேசிக்கிட்டாங்க. ஹரிணிக்கு என்னுடைய மகளை விட மூணு வயசு ஜாஸ்தி. அப்போது நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அரு கேசவன் பேச ஆரம்பிச்சான். அருண், ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுடா. என்ன என்னடா ஆயிடுச்சுன்னு? ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்டா? யாருக்கடா, என்ன ஆச்சுன்னு கேட்டேன். ஹரணியோட வலது காலில் ஒரு காலையே ஒரு கார்காரன் ஏற்றிட்டு போயிட்டான்டா ஒரு மாசத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னேன். என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி ஹரணியை பார்த்தேன். உடனே கேசவன் சொன்னா, ஹரணியோட வலது காலை டாக்டர் வெட்டி எடுத்துட்டாங்கடா, முழங்கால் பகுதியிலிருந்து அவ கால் இல்லடா என்ன. எனக்கு அது அதிர்ச்சியாக இருந்துச்சு. செக்கப் தாண்டா போயிட்டு வரேன், அந்த கால் மாதிரி அளவெடுத்து வச்சு வச்சிருக்காங்க ஹாஸ்பிட்டலில், கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் பணம் வேற தேவைப்படுது, உங்ககிட்ட ஏதாவது பணம் இருந்தால் கூடடா, கடனாக தர முடியுமான்னு கேட்டான். டேய் கேசவா, என்னடா இப்படி கேட்ட? உங்ககிட்ட நான் எத்தனை முறை கடன் வாங்கியிருக்கேன், நான் கேட்கும் போதெல்லாம் ஏன் எதுன்னு கூட கேட்காம எனக்கு நீ கடன் கொடுத்துருக்கேடா, என்கிட்ட இருந்தால் உனக்கு கொடுக்காம இருப்பேனாடா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்த்தியை பார்த்தேன். ஆர்த்தி என்ன பார்த்தா. உடனே தன்னுடைய ஸ்கர்ட் பாக்கெட்ல இருந்து இரண்டு ரூபாய் எடுத்து என்னுடைய நண்பன் கேசவன் கிட்ட கொடுத்தா. அங்கிள், இந்த காசை டாக்டர் கிட்ட கொடுத்து ஹரணி அக்காவுடைய காலை சரி பண்ண சொல்லுங்க டாக்டர் என்றார். Thanks Aarthi, thanks Arun, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் திருப்பி கொடுத்துறேன்டா என்ன. டேய் அதெல்லாம் இருக்கட்டும்டா, நீ முதல்ல உன் குழந்தைய போய் பாரு, நீ மெதுவாகவே கொடு, எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லைன்னு சொல்லி அவனை ஆட்டோவில் ஏற்றி அனுப்பி வச்சேன். அதுக்கப்புறம் என் மகக்கிட்ட பேச ஆரம்பித்தேன். ஆர்த்தி, நீ ரொம்ப குட் கேர்ள் ஆகிட்ட என்று. ஹரணி அக்கா பாவம்பா, அதான் கொடுத்துட்டேன். இப்போதான் உங்ககிட்ட மீதி முப்பது ரூபா இருக்குல்ல, நாம் அதில் திரும்பவும் மேஜிக் உண்டியல் வாங்கி டெய்லி காசை சேர்த்து ஜல் ஜல் கொலுசு வாங்கலாம்பா என்றார். ஓகேடா செல்லமிட. ஆர்த்தியின் கள்ளமில்லா சிரிப்பை கண்டதும் கண்கள் சிவந்து கண்ணீர் வா கண்ணீர் வந்ததை மறைத்து சிரித்தேன். இப்படி ஒரு பெண் குழந்தையை எனக்கு கொடுத்து கடவுளுக்கு நன்றி சொல்லி கடை வீதியில் மீண்டும் ஒரு மேஜிக் உண்டியலை வாங்கி கொண்டு வீடு வந்து சேர்ந்தோம். நானும் கடவுளின் பரிசான என் மகள் ஆர்த்தியும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.